Murungai keerai thokku பண்ணுறோம். அதுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ வந்து மசாலா வறுக்க போகிறோம். அதுக்கு தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கிறேன். அடுத்து அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அடுத்து அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அடுத்து வெந்தயம் பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன். வெந்தயம் வந்து கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்க்க வேணாம், சேர்த்தோம்னா கசப்பாயிரும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து வரமிளகா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலர் மாறாமல் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுறலாம். அதே கடாயில் மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கையில் இந்த மாதிரி ஒரு கையளவு நல்லா இறுக்கமாக பிடிச்சா ஒரு கையளவுக்கு இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி முருங்கைக்கீரையை சேர்த்துடலாம். நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டு சேர்த்துக்கணும். அவ்வளோதான். முருங்கைக்கீரையை நல்லா அந்த பச்சை வாசம் இல்லாமல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்படியே நம்ம வதக்குறப்பவே பார்த்திங்கன்னா லைட்டாக கலரும் மாறி வந்துடும். அந்த மாதிரி நல்லா வத்தியும் வரும் பாருங்கள். அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கிடுவோம். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. பார்த்துட்டு நல்லா கீரையில் தண்ணியே இல்லாமல் தான் சேர்த்துக்கணும். அப்போ தான் சீக்கிரமாக வறுபடும். பாருங்கள், முருங்கைக்கீரை நல்லா வதக்கியாச்சு. தண்ணியே இல்லாமல் நல்லா சுருங்கி வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ இது கீரையும் ஆற வச்சிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மசாலா கீரை எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். கீரையும் மசாலாவும் நல்லா ஆறிடுச்சு. முதல்ல இந்த மசாலாவை போட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா கீரை சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி முதல்ல அரைச்சி எடுத்துக்கிறணும். அப்போ தான் வந்து அடுத்து கீரை போட்டு வர அரைக்கிறப்போ இது குறை குறைப்பாக இல்லாமல் நல்லா வலுவலுப்பாக தெரியும். அதனால் இந்த மாதிரி முதல்ல மசாலாவை போட்டு அரைச்சிட்டு இப்போ பார்த்திங்கன்னா கீரையும் நல்லா ஆறி இருக்குது. கீரையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே பாருங்கள், நல்லா ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். நல்லா புளிப்பாக காரமாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும் இல்லையா? அதனால் ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுக்கோங்க, அப்போ நல்லா வந்து அரைப்படும். ஏன்னா இல்லைன்னா வச்சுக்கோங்க ஒரு மாதிரி அரைக்கிறப்ப சவுண்டும் ஒரு மாதிரி வரும். அதுக்கப்புறமா அரையும் படாது, வலுவலுப்பு வராது. அந்த திப்பி திப்பியாக அப்படியே நிற்கும் புளி. அதனால் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே உப்பையும் சேர்த்துடலாம். இப்போ அரைச்சிடலாம். நல்லா பாருங்கள், மருதாணி அரைச்ச மாதிரி இருக்குது. தொக்கு அப்படியே சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். நம்ம ஏதாவது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன் பாருங்கள். அந்த புளிப்பு, அந்த காரம், முருங்கைக்கீரையோட டேஸ்ட் எல்லாம் சேர்த்து அப்படியே அப்படியே எச்சி ஊற அளவுக்கு இருந்துச்சு டேஸ்ட்டு. இப்போ வந்து இதுக்கு ஒரு தாளிச்சிடலாம். தாளித்தா அதை விட சூப்பராக இருக்கும். இப்போ தாளித்து விட்டுறலாம். அடுத்து ஒரு கடாய் வச்சுட்டு நல்லா நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து சேர்த்துடலாம். கடுகுளுந்து பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பல் பூண்டு வந்து தட்டி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம்.
நல்லா அந்த பூண்டு வந்து கொஞ்சம் நல்லா கலர் மாறட்டும். அப்போ தான் அந்த ஈரப்பதம் இல்லாமல் இருக்கும். நல்லா கலர் மாறி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்துருவோம். நம்ம எக்ஸ்ட்ரா காரெல்லாம் சேர்க்க தேவையில்லை. ஏன்னா மிளகாயே நம்ம முன்னாடி அதிகமாக தான் சேர்த்துருக்கோம். அதனால எக்ஸ்ட்ரா காரெல்லாம் தேவையில்லை. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் காரம் மிளகாத்தூள் கூட இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகாது. லைட்டாக கலந்து விட்டு நம்ம எடுத்துடலாம். நம்ம புளியெல்லாம் ஊற்றணும் பார்த்தீங்களா, அந்த ஈரப்பதம்லாம் இல்லாமல் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் ரொம்ப நாளைக்கு அது பாட்டுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சிட்டிங்கன்னா நான் ஆறு மாதம் நான் ஒரு வருஷம் கூட அது பாட்டுக்கு இருக்கும். நல்லா அந்த ஈரப்பதம் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கலந்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான முருங்கைக்கீரை தொக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு ஆற வச்சு ஒரு டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அதை எடுத்து இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு கடாயை சும்மா விடுவோமா? கடாயில் இருக்கிறதையும் சும்மா விடக்கூடாது. அதையும் போ சாப்பாடு போட்டு பிசைஞ்சு அதையும் சாப்பிட்றோம். தேவைப்பட்டால் இதில் கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றி அப்படியே பிணைங்க. சூடாக இருக்கிறதுனால கரண்டியில் போட்டு பிசைகிறேன். ஆறுன சோறாக இருந்தால் கையிலே பிசைஞ்சிக்கலாம். கையில் பிசைகிறது தான் டேஸ்ட். நல்லா பிசைஞ்சாச்சு. அப்படியே எடுத்து அப்படியே உருண்டை பிடிச்சி ஒவ்வொரு உருண்டையும் எல்லாருக்கும் கொடுத்துட்டு அப்படியே நம்ம ஒரு உருண்டையை சாப்பிட்டோம்னா சும்மா சொல்லக்கூடாது, அப்படி இருக்கும்.